காலையில் எழுந்து ஒரு வீடியோ ஒன்று பண்ணேன். எனக்கும் கேம் சூரி மாதிரி ஆயிடுச்சு. அதாவது சித்தான வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த துபாய் சீரியஸில் போயிட்டு கேம் சூரி வந்து மைக் எடுக்காத மாதிரி பண்ணிட்டார்ல, அந்த மாதிரி எனக்கும் ஆயிடுச்சு. என்ன ஆடான்னு செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, மைக்கில் சார்ஜே போடலைங்க. சுத்தமாக சார்ஜ் இல்லை. இங்கே ஆன் பண்ணிவிட்டு நான் மட்டும் மூட நம்பிக்கையாக பேசிட்டு சரி கேட்கணுன்னு வீடியோ முடிஞ்சு வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா ஒர்க்கே ஆகலை. இப்போ தான் சார்ஜ் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஹவர் கழித்து பார்ப்போம். ஏன்னா சூரிக்கும் இந்த மாதிரி நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. அவர் போகிற ஒரு ஒரு வீடியோலையும் கேம் சூரியோட சம்பவம் சம்பவம்னு போடுறாரு. சித்தான் அந்த வீடியோவை பார்த்தாருன்னா அவர்கிட்ட கேளுங்கண்ணா, இந்த மாதிரி மைக்குக்கு வந்து நீ சார்ஜ் போட்டியாடான்னு. நான் சார்ஜ் போடாமல் இருந்தால் கூட இந்த ஃபால்ட்டு ஒரு நான் இப்போ அனுபவித்தேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூரியக்கிட்ட உட்கார வச்சு கேளுங்க, மைக்குக்கு சார்ஜ் போட்டியான்னு. ஏன்னா எனக்கு அந்த டவுட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.